Hello friends, welcome to my channel My Stand in episode ten. Episode டென்னோட ஸ்டார்டிங்கில் ஜோவும் மிங்கும் ஒரு வழியாக ஜோவோட வீட்டுக்கே வந்துட்டாங்க. அப்படியே இறங்கி வந்து அவன் நின்றுட்டே இருக்க கூடவே நம்ம செக்ரட்டரி ஜிம் அவனும் வரான். நீ போ, இன்னைக்கு நைட் நான் இங்கே தான் இருக்க போகிறேன்னு சொல்ல, அது இல்லைன்னு சொல்லி அவன் ஏதோ பேச வரான். நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட் இங்கே தான் இருக்க போகிறோம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அவனை ஒரு வழியாக அனுப்பிட்டு டோர் ஓப்பன் பண்ணி அப்படியே மிங்குள்ள வரான். கூட ஜோ அப்படியே வந்துட்டே இருக்க அவனும் அப்படியே அந்த வீட்டை பார்த்துட்டே வரான். அவனோட வீடு இல்லை, ஸோ அவனோட பழைய மெமரிஸ்லாம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே ஒரு ஒரு இடத்துக்கும் வர அங்கே அவனோட ஃபோட்டோ இருக்குது. அதை கையில் வச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்க, நீ போனதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு நான் அதிகமாக வரவே இல்லை, ரொம்ப நாள் பூட்டி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து இது ரொம்ப டர்ட்டியாக இருக்குன்னு க்ளீன் பண்ணேன். நீ வரும்போது இந்த வீடு நீ எப்படி விட்டுட்டு போனியோ அதே மாதிரி இருக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் எல்லாத்தையுமே அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்ல அவனும் அப்படியே அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டுருக்கான். நான் உனக்கு குக் பண்ணிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பதிலே பேசாமே ஜோ நிற்கிறான். அப்புறம் ஒரு வழி இவனுக்காக அவன் குக் பண்ணிட்டு இருக்க ஜோ அப்படியே வெளியே உட்காந்து அதை பார்த்துட்டே இருக்கான். குக் பண்ணிட்டு கொண்டு வந்து வச்சுட்டு, நான் இந்த டிஷ்ஷை ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், பட் உன் அளவுக்கு டேஸ்ட் எனக்கு வருமானு தெரியலன்னு சொல்லி அதில் ஒரு முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றிட்டு அதை பார்க்க எதுவுமே பேசாமல் ஜோ அவ்வளோ நேரம் அமைதியாக அவனை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கான். ஆமாம், நீ நம்ம கப்பல் மக்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லையா? ஓ, உன்னை மாதிரி ஆளுக்கு தான் உடஞ்சி பொருள் பிடிக்காதுல்ல அப்படித்தானேன்னு சொல்லி ஜோ அவனை பார்த்துட்டே இருக்க, நீ வாங்கி கொடுத்தே அந்த கப்புள்ஸ் பைஜாமா இன்றைக்கி நைட் நம்ம ரெண்டு பேரும் அது போட்டுக்கலாமான்னு சொல்ல அவனும் எதுவுமே பேசல. அதுக்கப்புறம் ஜோ அந்த பக்கம் வர மிங்கு ட்ரெஸ்லாம் மாற்றி அப்படி ரெடியாக உட்காந்துருக்காரு. ஜோ பக்கத்தில் வர இங்கே வந்து உட்காருன்னு சொல்ல அவன் அங்கெல்லாம் உட்கார மாதிரி தெரியல. அவன் பாட்டுக்கு போய் அந்த பெட்டோட கார்னரில் ஒரு இடத்துல போய் அப்படியே உட்காந்துக்கிறான். அவன் அங்கே உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு மிங் அப்படியே வந்து அவனை அப்படியே பின்னாடி ஹக் பண்ணி அவன் பேசிக்கிட்டு அப்படியே க்ளோஸாக போய் திரும்பி நீங்கள் வந்துட்டீல ரொம்ப தேங்க்ஸ்னு அவன்கிட்ட சொல்ல அது சுத்தமாக ஜோக்கு பிடிக்கவே இல்லை. அவன் அமைதியாக இருக்கான். நீ உண்மையாகவே என்னை மிஸ் பண்ணியான்னு சொல்லி கேட்க, இல்லை உனக்கு போர் அடிக்குதுன்னு என்னை ஒரு கம்பெனியாக யூஸ் பண்ணியா, இல்லை உனக்கு தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சே, லோன்லியாக இருக்க மாதிரி, அதுக்காக என்னை யூஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லி அவனை அவன் இப்படி கேட்குறது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மிங்கு. அவ்வளோ நேரம் ஹக் பண்ணவன் பக்கத்தில் போய் அப்படியே க்ளோஸாக உட்காந்துக்கிறான். அவன் பார்த்துட்டே அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். உனக்கு தெரியுமா இந்த மூணு வருஷமாக என்ன நடந்ததுன்னு? இந்த மூணு வருஷத்தில் எனக்கு ஒரு ஒரு நாளும் நரக மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்ல எதுவுமே பேசாமல் அப்படியே ஜோ அமைதியாகவே இருக்கான். ஒரே ஒரு நாள் உன்னை அந்த எலிவேட்டரில் நான் மீட் பண்ணேன் தெரியுமா, அந்த நாளை தவிரன்னு சொல்ல அன்னைக்கு மீட் பண்ணது அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணியிருப்பாங்களே அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. உன்னை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயாவது பார்த்துருக்கனா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு ஜோ சாரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிருப்பான்ல. அன்னைக்கு ஏன்னு எனக்கு தெரியல, நீ எவ்வளோ சேஞ்ச் ஆனேன்னு எனக்கு தெரியல, ஆனால் உன் மேலே இருந்த அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருந்தது. நீ அன்னைக்கு அங்கேருந்து போகும்போது நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் எனக்கு ஃபீல் ஆச்சு, என் மனசு சொல்லுச்சு கண்டிப்பாக நீ தான் அதுன்னு சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க ஜோ அப்படியே திரும்பி ஒரு செகண்ட் அவன் கண்ணை பார்க்குறான். ஸோ அப்புறம் ஜோ கரெக்டாக மிங்கை பார்த்து சைடாக உட்காந்துருந்தா அவ்வளோ நேரம். இப்போ நேராக உட்காந்துட்டு, எப்போ இருந்து தெரியும் நான் இந்த உடம்புல இருக்கேன் அப்படின்னு உனக்கு அப்படின்னு சொல்லி ஜோ கேட்க, அது நீ போனதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு கூட நான் நிம்மதியாக தூங்குனதே இல்லை தெரியுமா? தூங்கும் போதெல்லாம் உனக்கு நான் பண்ண அந்த கெட்டது என் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்கும். ஒரே ஒரு நாள் அன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம்ல, அந்த நைட்டு மட்டும் எனக்கு என்னென்னு தெரில, நல்லா தூக்கம், நல்லா தூங்கினேன். அன்னைக்கு ஃபுல் நைட்டு தூங்கி காலையில் தான் எந்திரிச்சேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, அட்லீஸ்ட் நீ தூங்கி எந்திரிக்கும் போது உன்னோட உடம்புல தானே எந்திரிப்ப அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஜோ கேட்டான். இதை மிங்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா இவன் இப்படி சொல்கிறானேன்னு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே கையை அவன்கிட்ட வச்சு, நான் இந்த வீட்டை இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணதே இல்லை தெரியுமா? ஏன்னா இந்த வீடு ஃபுல்லாக உன்னோட மெமரிஸ் மட்டும்தான் எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ என் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொன்ன பார்த்தியா, அந்த மெமரிஸ் வரைக்கும் அது எல்லாம் இந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணலான்னு அப்படியே கிட்ட கிட்ட போக, ஜோக்கு இவன் கிஸ் பண்ணவன் அப்படியே மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிறான். ஏ நீ மூஞ்சி திருப்பினா போடா, நான் உன் மடியில் படுத்துப்பேங்கிற மாதிரி ஜோட மடியில் அப்படியே மிங் படுத்துக்கிறான். அதுவும் ஜோக்கு பிடிக்கல. அவனை டச் பண்ணக்கூடாதுன்னு கையெல்லாம் அப்படியே சார் பின்னாடி வேற திருப்பி வச்சுக்கிறாரு. நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, நான் உன் மடியில் தான் படுப்பேங்கிற மாதிரி மிங் அப்படியே அவனை ஹக் பண்ண மாதிரி அவன் மடியில் அப்படியே ஜாலியாக படுத்துக்கிறான். அடுத்து மார்னிங் ஜோ நல்லா தூங்கிட்டு இருக்க மிங்கோட ஃபோன் கண்டினியூவாக ரிங் ஆகிட்டே இருக்குது. அவனும் எழுந்து எழுந்து ஃபோனை தேடி தேடி பார்க்குறான், ஃபோனே கிடைக்கல. அப்புறம் எடுத்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்படியே குப்பர் அடித்து படுத்து தூங்குறான். மறுபடியும் கண்டினியூவாக ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. இவனுக்கு டென்ஷன் ஆகுது. ச்சே என்னடா இது சும்மா ஃபோன் வந்துகிட்டே இருக்குன்னு இம்சையாக இருக்குது. கூப்பிடுறது வேறு யாரும் இல்லை, நம்ம டோங்கு பையன்தான். டோங்குன்னு இவன் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபோனை அட்டன் பண்ணி அப்புறம் தான் பார்க்குறான், ஓ அதான் டோங்கு போல இருக்குன்னு அட்டன் பண்ணி காதில் வச்சு ஹலோன்னு சொல்ல, மிங் நீ எங்கே இருக்க, ஏன் கால் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்ல, நான் ஒன்றும் மிங் இல்லை. மிங் இல்லையா, நீ யார், நான் மிங் டேப்பே பேசணும், ஃபோனை கொடுன்னு சொல்ல, நான் ஒன்றும் உங்கள் சர்வன்ட் கிடையாது, முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்படியே படுத்துக்கிறான். அடுத்த சீனில் பார்த்தா நம்ம சார் மிங்கு அப்படியே ரொம்ப அழகாக ஆம்லேட்லாம் குக் பண்ணிகிட்டு இருக்கான். குக் பண்ணிவிட்டு கொண்டு வந்து டேபிளில் வைக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜோவும் வந்துட்டான். உனக்கு பிடிக்கும்ல ஃப்ரைட் எக்கு, அதான் ட்ரை பண்ணியிருக்கேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு சொல்ல அவன் அமைதியாக அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் ஜோ சொல்கிறான், டோங் இப்போ உனக்கு கால் பண்ணான்னு. ஓ அப்படியான்னு சொல்லி அமைதியாக எதுவுமே கேட்காம இருக்க, ஒரு வேளை அவன் என்கிட்ட பணம் வாங்குறதுக்காக கூப்பிட்டுருப்பான். என்னது உன்கிட்ட அவன் பணம் வாங்குறானா, எதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, அவன் ஃப்ரெண்டோடு சேர்ந்து ஒரு ரெசார்ட் ஒன்று வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கான். ஸோ அதுக்கு கொடுக்கறக்கு பணம் வேணும், அதுக்கு ஹண்ட்ரட் ஆஃப் மில்லியன் பாட்ஸ் தேவைப்படுது, அதுக்காக தான். என்னது அவ்வளோ பணம் தேவையா அப்படிங்கிற மாதிரி ஜோ அவனை பார்த்துட்டே இருக்க, ம் ஆமாம் சரி, அவன் உன்னோட சிஸ்டர்கிட்டே கேட்டிருக்கலாம், அவங்க தான் கல்யாணம் பண்ணிட்டாங்களே, உங்ககிட்ட எதுக்கு இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு ஜோ சொல்ல, அதுவா என் ஃபேமிலி ஒரு மாதிரியான ஃபேமிலி, அதாவது டாட்டர்ஸ்க்கெலாம் அவ்வளோ பணம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்ல, இது மட்டும் டோங்க்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தது கண்டிப்பாக அவன் என் சிஸ்டரை கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஓ அப்படியா, அவனுக்கு தேவைதான் இதெல்லாம், நான் அவன்கிட்ட பேசி கத்தி விட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்னது நீயா, நீ டோங்கிட்ட பேசுனியாங்கிற மாதிரி மிங் அப்படியே சிரிச்சுட்டே தான் கேட்குறான். அதை கேட்டோடனே கோவம் வந்துடுது ஜோக்கு. ஏன் நான் பேசினது உனக்கு பிடிக்கல அப்படித்தானே, அப்படின்னா நீ ஃபோனை என் பக்கத்தில் வச்சிருக்க கூடாது, நீ பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல, நீ அங்கே வச்சனால தானே நான் கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இவன் பேச, நான் அப்படி சொல்லவே இல்லையே, பாஸ்டில் நீ இந்த மாதிரி இருக்க மாட்ட, ரொம்ப பொலைட்டாக அமைதியாக இருப்பில்ல, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, என்ன இந்த மாதிரி மாட்டினது நீங்கள் தான், உங்களால் தான் நான் இந்த மாதிரி மாறி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கான் ஜோ. சரி ஓகே, இன்றைக்கி எங்கே போகலாம், வெளியே எங்கேயாவது போகலாமா அப்படின்னு சொல்லி மிங்க அப்படியே பேச்சை மாற்ற, இல்லை எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, ஸ்டண்ட் ப்ராக்டிஸ் இருக்குது, நான் போகணும்னு சொல்ல, சரி ஓகே அப்போ நான் உன்னை ட்ரா பண்ணுறேன், இல்லை இல்லை வேணாம் நானே போய்க்கிறேன்னு ஜோ சொல்கிறான். ஆல்ரெடி செக்ர செக்ரட்டரி ஜிம் கிட்ட சொல்லிட்டேன், கார் வெளியே அரேஞ்ச் பண்ணி ரெடியாக இருக்குது, ஸோ நான் தான் உன்னை ட்ரா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மிங்க அவனை பார்க்க, சரி ஓகேங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே ஜோ இருக்கான். என்னோடய டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்க்குறியா, சாஸ் வேணால் ஊற்றுட்டா, சாஸ் போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், என்ன மாதிரி போடட்டும், ஹார்ட் ஷேப் போட்டா இல்லை ஸ்மைலி ஃபேஸ் போட்டுட்டா அப்படின்னு சொல்லி வேணும்னே மிங்க அவங்க பேசுறதுக்காக எதோ ட்ரை பண்ணிட்டே இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நானே போட்டுக்கிறேன், அதெல்லாம் இல்லை நான் தான் உனக்காக பண்ணுவேன் கொடு அப்படின்னு சொல்லி, நீ யோக் சாப்பிடுவியா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டுருக்கான். அடுத்து ஒரு வழியாக காரில் சார் கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக ஜோவை ட்ரா பண்ண வந்தாச்சு. ஜோ ஓகே பாய் தேங்க்ஸ்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறான். ஏய் ஜோ, உன்னோட ஒர்க் முடிஞ்சுன்னு சொல்லு, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். இல்லை இல்லை வேணாம், அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், பிக்கப் பண்ணணும், ஸோ அந்த வேலை இருக்குது. ஓ அப்படியா, அவங்க உன்னோட உண்மையான அம்மா கிடையாது, அப்படியே அவங்க மேலே ஏன் இவ்வளோ அஃபெக்ஷனாக இருக்கா அப்படின்னு சொல்லி மீன் கேட்குறான். நான் அவங்களோட பையனோட உடம்புல தானே இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் அவங்க தான் என்ன பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க, ஸோ அவங்க என்னோட உண்மையான அம்மா மாதிரி அப்படின்னு ஜோ சொல்கிறான். அதை கேட்டோடனே மிங்குக்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸ்லாம் மாறிடுது. ம் இப்போ தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி, சரி ஓகே அவங்கள நீ உன் அம்மாவை தான் பார்க்க, அதே மாதிரி நானும் அவங்கள என்னோட அம்மாவாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஜோக்கு ஒன்றும் புரியல. சரி ஓகே அது உன் விருப்பம், உனக்கு என்ன பண்ணுமோ நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போக மிங் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஜோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டான் போல். எக்ஸ்கியூஸ் மீ, என் அம்மாவுக்கு எல்லாம் முடிஞ்சுதா, எங்கே என் அம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க இன்றைக்கி வரவே இல்லையே அப்படின்னு நர்ஸ் சொல்கிறாங்க. என்னது வரவே இல்லையா, இன்றைக்கி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கே, ஆல்ரெடி அவங்க அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு வேற ஒரு பக்கம் போகிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னடா இது ஒன்றுமே இல்லை ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அப்படியே ஜோ யோசிச்சுட்டே நிற்கிறான். வீட்டுக்கு வந்தோடனே அம்மா அம்மா அம்மான்னு சொல்லி கத்திக்கிட்டே உள்ளே வந்து பார்த்தா அங்கே மிங்கு, அதாவது ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே ரெண்டு பேர் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஜோ நீ வந்துட்டியா, வா சாப்பாடு ரெடியாக இருக்குது சாப்பிட்லான்னு அம்மா சொல்லிட்டு டேபிள் அப்படியே மிங் எடுத்து வச்சிட்ருக்கான். மிங் அங்கே பார்த்தோன்னே ஜோக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆமாம் நீ எங்கே இங்கே வந்த? அதுவா அம்மாவை என்னோடய ஃபேமிலி ஹாஸ்பிட்டலுக்காக கூட்டிகிட்டு போனேன். ஸோ அதுங்க நிறைய கிட்னி டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அம்மாவை நல்லபடியாக பார்த்துப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஏன் டாக்டரும் நல்லா தான் அவங்கள பார்த்துப்பாங்கன்னு சொல்ல, அது ஆனால் என்னோடய டாக்டர் சொன்னாங்க இதை க்யூர் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்னு. அதுக்கு இப்போ நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க டயாலிசிஸ் வந்து அவ்வளோ சரியில்லை, இதனால சைட் எஃபெக்டாக ஹார்ட் அட்டாக் வரும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, ஓ அதனால தான் எனக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு வந்தோடனே ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் ஆகும், ஒரு மாதிரி இருக்கும். ஓ அப்படி தானா, அதனால தானா, சரி கரெக்டு தான், எனக்கு என்னமோ மிங்கு சொல்கிறது தான் கரெக்டுன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, பேசாம இரு, அவரை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டுருக்கீங்க? ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எனக்கு எல்லாமே ஓகே தான், நான் உங்கள் ஃபுட்டை இன்றைக்கி டேஸ்ட் பண்ண போகிறேன், சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மிங் அப்படியே கேஷுவலாக சாப்பிடலான்னு போகிறான். பட் ஜோக்கு தான் அது சுத்தமாக பிடிக்கல, ஒரு மாதிரி பிடிக்காத மாதிரி அப்படி நின்றுட்டே இருக்க மிங் அப்படியே சாப்பாட்டை ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஒரு வழி எல்லாத்தையும் முடிச்சுட்டு சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, இன்றைக்கி நடந்த எல்லாத்துக்குமே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கே இருக்கிற ஜோவையும் பார்த்துட்டு சரி எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் அப்பப்போ வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ ஓகேன்னு அம்மா சொல்கிறாங்க. சரி ஜோ நான் போயிட்டு வரேன் பாய்மான்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே போயிடறான். அவன் போனோடனே டென்ஷன் ஆகிடுது ஜோக்கு. அம்மாவோட கையை பிடிச்சி தர தர தரன்னு அப்படியே உள்ளே இழுத்துட்டு போகிறான். இன்றைக்கி என்ன தான் நடந்ததுன்னு சொல்லி கேட்க, என்ன நடந்ததுன்னா என்ன ஒன்றும் இல்லை, காலையில் மிங் இங்கே வந்து ஏன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தான், ஸோ அதனால தான் போனோம், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, ஹெல்த் செக்கப் தான் பண்ணாங்க அங்கே அப்படின்னு சொல்லி அம்மா சொல்ல, அம்மா நீங்கள் எதுக்கு அவங்க கூட வெளியே போனீங்க, முதல்ல என்கிட்ட கால் பண்ணி பர்மிஷன் கேட்டிருக்கலாம்ல, ஏண்டா நான் என்ன முட்டாளுன்னு நினச்சியா ஜோ, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, இது நடக்கிறதுக்கு எதுவுமே இங்கே இல்லை, அவன் என்னை எதுவுமே பண்ணலை, இந்த மாதிரி ஓல்டு லேடியை கூட்டிகிட்டு போய் அவன் என்ன பண்ண போகிறான், ஸோ அதனால் எதுவுமே இல்லை, அவன் உன்னை பார்த்தது எல்லாம் பார்த்தா எனக்கு புரியுதுன்னு சொல்ல, அம்மா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பும் கிடையாதுன்னு சொல்ல, சரி ஓகே என்னவா வேணாலும் ரெண்டு பேரும் இருந்துட்டு போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே, ஸோ அதைத்தான் நான் உங்ககிட்ட இப்போ சொல்ல வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவன் எனக்கு டெஸ்ட் பண்ணது எல்லாத்தையும் பார்க்கும்போது இன்றைக்கி ஃபுல்லாக அவன் என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டான், அவனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லாமல், இன்னொன்று சொல்லணுன்னா அவன்னு சொல்ல அம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே கத்துறான். சரி ஓகே இதுக்கப்புறம் நீ என்ன டிசைட் பண்ணுறியோ பண்ணிக்கோ, நீ என்ன பண்ணாலும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் ஓகேவான்னு சொல்லிட்டு அம்மா பாட்டுக்கு அந்த பக்கம் போக அப்படியே ஜோ யோசிச்சுட்டு நிற்கிறான். அடுத்து நைட்டு ஜோ பிஸியாக ஃபோனை பார்த்துட்ருக்க மிங்கிட்டேருந்து கால் வருது. இவன் எதுக்குடா இந்த டைம் கூப்பிட்றாங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது ஜோக்கு. சரி ஓகேன்னு அட்டன் பண்ணி என்ன என்ன தான் வேணும் உனக்குன்னு சொல்லி கேட்க, அது அது ஒன்றும் இல்லை, சரி அம்மாவை தான் அவன் கூட்டிகிட்டு போயிட்டே இப்போ என்ன பிரச்சனை, எனக்கு அம்மாவை பற்றி எந்த கவலையும் இல்லை, நான் உன்னை பற்றி தான் கவலைப்படுறேன், அதுக்கு தான் உனக்கு கால் பண்ணேன், இன்னும் நீ தூங்கலை போல இருக்குது, அது அது எதுக்கு உனக்கு, எதுக்கு இப்படிலாம் கேட்டிருக்க, அதுவா உன் ரூமில் இன்னும் லைட் எரிஞ்சிட்டே இருக்குல்ல அதனால தான் கேட்டேன்னு சொல்ல, என்னது ரூமில் லைட் எரியுதான்னு சொல்லி அப்போ தான் யோசிச்சு பார்க்குறான். நீ எங்கே இருக்க இப்போ அப்படின்னு சொல்லி கேட்க, உன் வீட்டில் தான், உன் வீட்டுக்கு வெளியே தான் நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி மிங்கு சொல்ல ஜோக்கு இன்னும் டென்ஷன் ஆகிடுச்சு. ஓடி போய் கர்டன்ஸ் எடுத்து பார்த்தா சார் அங்கே நின்று ஹாய் அப்படின்னு சொல்லி போன காதில் வச்சுட்டு அப்படியே ஹாய்ன்னு சொல்கிறான். இதை பார்க்க இன்னும் டென்ஷன் ஆகிடுது.
என்னோடய காண்டோட கீ கார்டை நான் மிஸ் பண்ணிட்டேன், செக்ரட்டரி ஜிம் என்னால் ரீச் பண்ணவே முடியல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆரம்பிக்க, சரி ஓகே என்னோடய வீடு இருக்குல்ல நீ அங்கே அப்படின்னு சொல்ல, சாரி இந்த டைம் மேலே என்னால் ரைட் பண்ணிவிட்டு போக முடியாது, நான் வேணா இன்றைக்கி நைட்டு உன் கூடயே தங்கிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்க, முதல்ல போறியா இல்லையாங்கிற மாதிரி கர்டன்ஸ் அப்படியே இது பண்ணிவிட்டு அப்படியே போயிடுறான் உள்ள. ஏ மிங் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல, அது அந்த டாகு டாகு கத்திகிட்டே இருக்குது, கடிச்சிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, ப்ளீஸ் நான் உள்ளே வரேன், என்னை உள்ளே கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல, ஜோ ப்ளீஸ் ஜோ ப்ளீஸ் ஜோன்னு கெஞ்சிக்கிட்டே நிற்கிறான். அவன் இப்படி கெஞ்சுறதை பார்த்தனையும் நம்ம ஜோ பையனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. சரி வேறு வழி இல்லைன்னு அவனை ஒரு வழியாக வீட்டுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு வந்துட்டான். ஜோ மிங்கிட்ட கேட்குறான், நீ என்ன பண்ணிகிட்ருக்க, நீ இந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே கேட்க, என்ன பேசுகிற நீ, ஏன் இப்படி இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தப்ப நீ எதுவுமே பண்ணல, நான் தான் இப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் ஆரம்பிக்க, அதை கேட்டோடனே மிங்குக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. அப்படியே அவன் பக்கத்தில் க்ளோஸாக வந்து நிற்கிறான். எனக்கு பயமாக இருக்குது ஜோ, இதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்க முடியாதுன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் கலந்த வாய்ஸில் அப்படியே ரொம்ப பேசிகிட்டே இருக்கான். இதுக்கப்புறம் உன்னோட குரலை நான் கேட்க மாட்டேன்னு எனக்கு பயமாக இருக்குது, ஸோ எல்லாத்துக்குமே எனக்கு பயமாக இருக்குது, நீ என்னை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அப்படியே ஒரு செகண்டு ஜோவை கிட்ட பார்க்குறான். இவன் இப்படிலாம் பேசுவான்னு ஜோ எதிர்பார்க்கவே இல்லை. ஜோ அவனை பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்க, அப்படியே மிங்கு அவனோட ஷோல்டரில் கை வைக்கிறான். இதை கொஞ்சம் கூட ஜோவும் எதிர்பார்க்கவே இல்லை. விட்டா சார் இப்படியே உருகி போயிடுவார் போல இருக்குது. அப்படியே மெல்ல மெல்ல அவனை பார்த்துட்டு அப்படியே கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட, பட் கிஸ் எல்லாம் பண்ணலை, அப்படியே ரொமான்டிக்காக அவனோட நோஸுக்கிட்ட க்ளோஸாக அவனை அப்படியே பார்க்க, அதுக்கப்புறம் அவனோட கை கரெக்டாக அவனோட கழுத்தில் இருக்குது. அப்படியே லைட்டாக அவனை ஒரு மாதிரி பண்ணிவிட்டு அவன் நெத்தியில் லைட்டாக ஒரு கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிட்ட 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 போக, உடனே நம்ம சார் ஜோ ஆரம்பிக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆகிட்டாரு. இவ்வளோ நாள் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த ஜோ இப்போ ஒரு வழியாக ஓகே சொல்லிட்டான் போல். ரெண்டு பேருக்கு இடையில மேட்ரு, அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் மேட்ரு பேக் சைடு கிடையாது, ஃப்ரண்ட்லேயே. ஒரு ஒரு டைமும் ஜோ கேட்பான்ல, ஏன் நீ என் பேக் சைட்லேயே பண்ணுற, ஏன் உன்னால் என்னோடய ஃப்ரண்ட்டில் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லி அவன் கேட்டிருப்பான். ஸோ இந்த டைமு ரெண்டு பேரும் ஃப்ரண்ட் சைடு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே டீப்பாக போயிட்டுருக்க, அடுத்து நம்ம சார் ஜோவே அவனுக்காக மேட்ருக்கு யூஸ் பண்ணுற மேட்ரு ஓப்பன் பண்ணி கொடுக்க, அப்புறம் ச கத்தாத கொஞ்சம் மெதுவாக பண்ணு, அம்மா பக்கத்து ரூமில் இருக்காங்கன்னு சொல்லி ஜோ சொல்ல, உனக்கு தெரியும்ல என்னை ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு சொல்லி சார் அப்படியே மேட்ரு ஆரம்பிக்க, ரெண்டு பேருக்கு இடையில் மேட்ரு இனிதே நடந்து முடிந்தது. அப்புறம் காலையில் காலையில் ஃபஸ்ட்டு ஜோ தான் எந்திரிக்கிறான். சைடில் திரும்பி பார்த்தா அப்படியே மிங் அவனை ஹக் பண்ணிவிட்டு அவன் பக்கத்தில் படுத்திருக்கான். இப்போ என்னமோ நம்ம ஜோவோட பேசி கொஞ்சம் தெளிவாக இருக்க மாதிரி இருக்குது. லாஸ்ட் நைட்டு வரைக்கும் உருன்னு இஞ்சி தின்ன மங்கி மாதிரியே சுற்றிட்டு இருந்தான். பட் இப்போ அப்படி இல்லாமல் லைட்டாக அவனை பார்த்து ஸ்மைல் பண்ண, ஸோ இதுக்கப்புறம் நீ ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல பேசுகிறத நிறுத்து அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஜோ படுத்திருக்கான். கண்ணை மூடி இருந்தாலும் மிங் அவனை பார்த்து சிரிச்சுட்டே இருக்க, ஆமாம் டைம் என்னாச்சுன்னு சொல்லி லைட்டாக மொபைல் அப்படியே எடுத்து கரெக்டாக ஜோ பார்க்குறான். ஆல்மோஸ்ட் பதினோரு மணி ஆயிடுச்சு. ஐயோ அம்மா இப்போ சாப்பிடவான்னு சொல்லி கூப்பிடுவாங்க, அம்மா வரக்குள்ளே முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு எந்திரி அப்படின்னு சொல்ல, ஏன் நான் அம்மாவை மீட் பண்ணாமே போகணுமா, மீட் பண்ணிட்டே போகிறேங்கிற மாதிரி சொல்ல, ஏய் உனக்கு என்ன லூஸா, என் அம்மாவை பொறுத்த வரைக்கும் நீ இப்போ என் கூட நைட் ஸ்பெண்ட் பண்ணேன்னு தெரிஞ்சது முதல்ல கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மற்றது, புரியுதா இல்லையான்னு சொல்லி கேட்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெடியாக தான் இருக்கேன்னு சொல்ல, ஏய் முதல்ல பேசுறதை நிறுத்திட்டு கிளம்பு போ, குளி குளி குளிச்சுட்டு கிளம்பு கிளம்புன்னு சொல்லி அவனை பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுட்டு இருக்க, ஏய் அஞ்சே அஞ்சு நிமிஷம் ப்ளீஸ் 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 நான் போக மாட்டேன்னு சொல்ல, மிங் கிளம்பு மிங் கிளம்புன்னு சொல்லி ஒரு வழியாக மிங் அப்படியே எழுப்பி எழுப்பி அனுப்பி விடலான்னு ட்ரை பண்ண, சரி போ அந்த பக்கம்னு சொல்ல, அதுக்குள்ளே அம்மாவோட குரல் கேட்குது. ஜோனு ரூம் பக்கத்தில் வேறு கேட்குது. ஐயோ அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்லி வேக வேகமாக கையில் இருக்க பெட்ஷீட் எடுத்து அப்படியே அங்கே இருக்கிற மிங்கோட மூ மூஞ்சி மேலே போட்டு ஸ்க்ரீனெல்லாம் இழுத்து விட ட்ரை பண்ணாங்க. ஆல்ரெடி நீங்களே எந்திரிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி அம்மா கேட்க, என்னது எந்திரிச்சிட்டிங்களா அம்மா, இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? ம் அதான் சொன்னேன், ஆல்ரெடி உங்களுக்கான நான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன், ஸோ ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்ல, உடனே மிங்கு பெட்ஷீட் எடுத்துகிட்டு ஆ thank you அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட உடனே ஜோக்கு ஷாக் ஆகிடுது. உடனே குளிக்கலான்னு சார் போக போகாதடா நில்லுடாங்கிற மாதிரி அவனை பிடிச்சி இழுத்து அப்படியே பெட்ஷீட் எடுத்து இவன் அப்படியே போத்திக்கிறான். அடுத்து அம்மா இவங்களுக்கான சாப்பாடு, ஸோ இவங்களுக்காக ஆம்லேட்டு அப்புறம் இது ஏதோ குக் பண்ணி ரெண்டு பேருக்கும் டேபிளுக்கு நடுவில் வைக்க ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. அம்மா இதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது, நான் சாப்பிடவான்னு சொல்லி டக்குன்னு ஒரு எக் எடுத்து அங்கே இருக்கிற ஏதோ ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்குப்பா, அது ஏதோ சைடிஷ் போல், அதுவும் பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு மிங்கு சாப்பிடலான்னு அப்படியே ட்ரை பண்ணுறான். ஜோ அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க, நான் ட்ரை பண்ண போகிறேன்னு சொல்லி அதை சாப்பிட்டுட்டு வாவ் சூப்பராக இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரசித்து ரசித்து அதை சாப்பிட்டுட்டே இருக்க அம்மாவும் பார்த்துட்டே இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ நாளாக ஒன்றா இருக்கீங்க அப்படின்னு அம்மா கேட்க, அதை கேட்ட உடனே அப்படியே அம்மா அப்படின்னு சொல்லி ஜோ அம்மா கையை பிடிக்க, அது ஒரு நாலஞ்சு மாதமாக நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்னு மிங்கு சொல்கிறான். ஓ அதனால தான் ஷூட்டிங் இருக்குது ஷூட்டிங் இருக்குன்னு நைட்டெல்லாம் போய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றாவே சுற்றிட்டு இருக்கீங்களாங்கிற மாதிரி அம்மா கேட்க, அம்மா பேசாமல் இருங்கம்மான்னு சொல்ல, எதுக்காக நீ வெக்கப்படுற, என்கிட்ட பொய் சொல்லும்போது இந்த மாதிரி வெக்கப்படவே இல்லையே அப்படின்னு அம்மா சொல்ல, ஐயோயோ அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்கங்கிற மாதிரி ஜோ ஒரு மாதிரி இருக்குது. சரி மிங் உங்களோட ஃபேமிலிக்கு இதை பற்றி தெரியுமான்னு சொல்லி கேட்க, மிங்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே அவன் ஃபேஸ் டோட்டலாக மாறிடுச்சு. அது இது வரைக்கும் என் அப்பா அம்மா கிட்ட இதை பற்றி நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, அப்புறம் எவ்வளோ நாள் இதை சொல்லாமல் இருக்க போகிற, நீ சொல்ல முடியலையா இல்லை சொல்ல தோணலையா அம்மா அப்படின்னு சொல்லி ஜோ ஆரம்பிக்கிறான். அது அது வந்து நான் சீக்கிரம் சொல்லிடலான்னு தான் இருக்கேன், சொல்லணும், இதுலேருந்து நீ ஓட முடியாது, கண்டிப்பாக ஒரு நாள் இது நீ சொல்லித்தான் ஆகணும், அது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உன்னோட ஃபேமிலி ரொம்ப வெல்த்தியான ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி அப்படி கிடையாது, இது ரொம்ப கஷ்டமான விஷயம், உங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, ஸோ அம்மா போதும் பேசாமல் இருங்கங்கிற மாதிரி அம்மாவோட கையை பிடிச்சிட்டு ஜோ அப்படியே அம்மாவை சைலண்டாக இருக்க சொல்கிறாங்க.
So alright Joe, correct தான், அம்மா சொல்கிறது கரெக்ட் தானே, அம்மா எல்லாத்தையும் கரெக்டாக தான் சொல்கிறாங்க, நம்ம எப்படி சொல்லி தானே ஆகணும், இதை பற்றி நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன் சீக்கிரமாக சொல்லணும்னு. ஸோ எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் நான் எல்லாத்தையுமே என் வீட்டில் சொல்ல போகிறேன், கண்டிப்பாக நான் சொல்லுவேன், ப்ராமிஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு அம்மாவுக்கு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நான் எல்லாத்தையுமே சீக்கிரமாக சரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஜோ பற்றி என் வீட்டில் சொல்லத்தான் போகிறேன்னு மிங்கொரு வழியாக சொல்ல, அதை கேட்டோடனே அம்மாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி சாப்பிடாமையே இருக்க, சாப்பிடு அப்படின்னு சொல்லி மிங் என்னமோ இவன் அவன் வீட்டுக்கு வந்த மாதிரி ஓவராக தான் கவனிச்சிட்ருக்கு. அடுத்த சீனில் டோங்கை தான் காட்டுறாங்க. டோங் கண்டினியூவாக மிங்குக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க, மிங்கு ஃபோன் எடுக்கிற மாதிரி தெரில. ஐயோ ஃபோன் எடு எடுன்னு கத்திக்கிட்டே இருக்க, டோங் ஃப்ரீ இல்லை, ப்ளீஸ் நீங்கள் உள்ளே வர முடியாதுன்னு சொல்லி செக்ரட்டரி கத்திக்கிட்டே வர அதுக்குள்ளே எல்லோரும் வந்துட்டாங்க. உள்ளே வரவங்க எல்லாம் ரவுடி பசங்களாட்டம் இருக்க, அவங்களுக்கெல்லாம் பாஸ் மாதிரி ஒருத்தர் இருக்கான், இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் நீ போன்னு சொல்ல, அந்த பொண்ணு பயந்து போய் அப்படியே போக அந்த பாஸு கரெக்டாக டோங்கோட பக்கத்தில் வந்து நிற்கிறான். அது எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்ல, நான் எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணிவிடுவேன், என்னோடய பிரதர் இன்லா ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான், அவன் கொஞ்சம் பிஸியாக இருக்கான்னு நினைக்கிறேன், ஸோ வந்தோடனே எல்லா பணத்தையும் நான் சீக்கிரமாக கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல, இதையே தான் போன டைமும் சொன்னேன், அடுத்த டைம் எதாவது சொல்லுவியா, இல்லை நான் சொல்கிறேன்ல கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன், என்ன நீங்கள் நம்பலான்னு சொல்ல, நீ ஒரு ஆக்டர், உன்னோட வேர்ட்ஸில் நாங்கள் நம்பிட்டு இருக்க முடியுமா, அது எப்படி நம்ப முடியும், இல்லை என்னோடய பிரதர் இன்லா வந்தோடனையும் கண்டிப்பாக இந்த பணத்தை எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவேன், மணிங்கிறது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே, நான் உனக்கு ஒரே ஒரு வாரம் டைம் தரேன், அந்த ஒரு வாரத்தில் நீ அத்தனை பணத்தையும் திரும்ப கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா நான் இந்த மாதிரி வந்து வான்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன்னு சொல்லி வில்லத்தனமாக பேசிட்டு பாஸ் அப்படியே போக, ஆப்போசிட்டில் அந்த ஜோ இவனுக்காக ஒரு ஸ்டாண்ட் என்ன ஆக்ட் பண்ணியிருப்பான்னு அந்த ஃபர்ஸ்ட் மூவி அந்த பிக்சர் அங்கே இருக்குது. அதை பார்த்துட்டு இது ரியல் லைஃபு, இங்கே நீ ஸ்டாண்டின்லாம் யூஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோன்னு சொல்லி மிரட்டிட்டு அப்படியே போக அப்படியே ஷாக்காக இருக்குது டோங்குக்கு. டோங் அப்படியே யோசிச்சுட்டே நின்றுட்டுருக்க கரெக்டாக மே இதை பார்த்துட்டே வரா. நான் உன்னை லஞ்சுக்கு கூப்பிடலான்னு வந்தேன், ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, அது பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, நீ போய் சாப்பிடு, எனக்கு பசிக்கலன்னு சொல்ல, மே ஒரு மாதிரி டயர்டாக நின்றுட்டுருக்க அப்படியே டோங் யோசிச்சுட்டே போய் அவன் சேரில் உட்காரான். ஸோ அதோடு இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை முடிச்சுக்கலாம். ஆல்ரெடி ஒன் ஹவர் எபிசோடுப்பா, இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேசினேன், பாதி டைலாக்கை கட் பண்ண வேண்டியது வரும். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டு செகண்ட் பார்ட்டுன்னு பிரித்து போட்டுடலாம், அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் லென்த்தாக இருக்க வீடியோஸ்க்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா டைலாக்ஸையும் கவர் பண்ணணும்னா ரெண்டு பார்ட்டாக போட்டால் தான் முடியும். ஒரு பார்ட்லேயே போட்டோன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் கவர் பண்ணி போட முடியாது. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு பார்ட்டுன்னு இப்போ அப்லோட் பண்ணுறேன். செகண்ட் பார்ட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிவிடுவேன், உடனே வந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த பார்ட் பார்க்காம மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.